ஒரு 51 தேர்தலில் கண்டெஸ்ட் பண்ணிட்டேன். அதில் 21ல் திருவாரூரில் 3வது இடம், கலைஞருடைய தொகுதியில் நான் 3வது இடத்தை பெற்றிருக்கேன். டெபாசிட்ன்றது எப்படின்னா, டெபாசிட் நாங்கள் இது வரைக்கும் வாங்கலை. என்னுடைய தலைவர் வந்து அடால்ஃப் ஹிட்லர், ஜெர்மனியுடைய தலைவர். அதுக்கு பிறகு நம்முடைய தமிழ்நாட்டினுடைய சிங்கம் என்று அழைக்கக்கூடிய வீரப்பனார் சந்தன காட்டினுடைய பாதுகாவலன். நிச்சயம் இந்த தேர்தல் எனக்கு ஒரு வெற்றி தேர்தலாக அமையின்றதுல ஒரு மாற்று கருத்து இல்லாமல் நான் ஒரு முழு முயற்சியாக வேலை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கேன். வீரப்பனாரை வச்சு பல பேர் பல இடத்தில் வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அக்னி ஆழ்வார் வெற்றி பெறாரோ இல்லையோ, அக்னி ஆழ்வார் சித்தாந்தம் கொண்ட பாமக வெற்றி பெறுன்றதுல நான் ஒரு, ஏன்னா பாமகவுடைய நிலைப்பாடு வந்து மதுவை ஒழிக்கிறது, என்ன வன்னியர் மக்களுக்கு இடஒதுக்கீடுல போராடுறது, அதெல்லாம் பார்த்தா உண்மையிலேயே அந்த மக்கள் எல்லாமே வந்து பாமகவுக்கு ஆதரிக்கிறாங்க.
சரி, அடுத்தது உங்களோட கொள்கை தான் என்ன?
என்னுடைய கொள்கையை சொல்லப்போனால் நான் லஞ்ச ஊழலுக்கு எதிரானவன். ஒன்றும் இல்லைங்க, வீரப்பனார் தேடுதல் வேட்டையின் போது ஒரு சாதாரண ஒரு செக்யூரிட்டியாக இருந்தவன் இன்னைக்கு ஐஜி ஆகிறான். அப்படியெல்லாம் வந்து ட்ரிபிள் ப்ரொமோஷன்லாம் கொடுத்த இந்த அரசாங்கம் பேருக்கு வீரப்பனாருடைய குடும்பன்ற பேரை வச்சுக்கிட்டு இப்போ நிறைய வருமானத்தை மட்டும்தான் பார்க்குறாங்களோ உறுதியை அந்த மக்களுக்கு சேவையை விட்டுட்டாங்கன்றதான் சொல்ல முடியும். பணத்தை வந்து தேவைக்கும் சேவைக்கும் மக்களுடைய சேவைக்கும் தேவைக்கும் மட்டும்தான் பயன்படுத்தணுன்றதுக்காக தான் இந்த பணத்தை காட்டுறோமோ உறுதியை இதை வந்து ஓட்டுக்காகவோ இல்லை லஞ்சத்துக்காகவோ இது பயன்படுத்தக்கூடாதுன்றதுக்காக தான் அந்த மாலையே போட்டிருக்கோம். எனக்கு ஓட்டு போடுறதும் அவருக்கு ஓட்டு போடுறதும் ஒன்று தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் ரெண்டு பேருடைய கொள்கை கோட்பாடு ஒன்று தான். பட் நான் நிற்கிறது வழக்கமாக என்னுடைய லஞ்ச ஊழலுக்காக நான் நிற்கிறேன். திமுக ஆட்சியில் அடிக்கப்பட்ட அந்த லஞ்ச ஊழல் பணம் இருக்குல்ல, அதை எடுத்து வந்து அவ்வளோ அமைச்சர்களும் தெரு தெருவுக்கு உட்காந்துக்கிட்டு இன்னைக்கு வந்து 1000 2000ன்னு கொடுத்து ஓட்டை சேகரிச்சுட்டு இருக்கிறாங்க. மக்கள் வந்து வேணா நான் வாங்கிக்கிறேன், ஆனால் நாங்கள் ஜனநாயகத்துக்கு ஓட்டு போடுறோன்ற ரேஞ்சில் அவங்க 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 பணம் வந்து கொள்ளையடிக்கப்பட்ட பணம். அதனால் நாங்கள் வாங்கினாலும் ஜனநாயகத்துக்கு தான் வாக்களிப்புன்றதுல தெளிவாக இருக்காங்க நம்ம விக்கிரவாண்டி மக்கள். குறைந்த வருமானத்தில் இருக்கிறவங்க அதை சாப்பிடுவாங்க. ஆனால் இருந்தாலும் அவங்களும் டாஸ்மார்க்கில் போய் சாப்பிடுன்றதுக்காக இந்த கள்ளச்சாராயத்தில் விஷம் கலந்து கொடுத்து அவங்கள இறக்கப்பட்டது இந்த அரசு செய்த மிகப்பெரிய தவறுன்றதுல ஆதாரம்லாம் இல்லைங்க. எல்லா ஆதாரமும் மக்கள்கிட்ட இருக்கு, எல்லா சோசியல் மீடியாலையும் இருக்கு. யார் யாரெல்லாம் காசுனாங்க, யார் யாராவது சிபிஐக்கு போக மாட்டாங்களே, சிபிஐ வச்சு எல்லா ஆதாரமும் வந்துருமே. அதனால தான் இப்போ வந்து அவங்களுக்குள்ளேயே சிபிசிஐடி என்ன விட்டா எஸ்ஐ விசாரிப்பாங்கன்னு சொல்லுவாங்களாட்டுங்குது. அதனால திமுக ஆட்சியில் இருந்தாலுமே அதெல்லாம் கட்டுப்படுத்தலைன்றதுக்காக தான் நம்ம எதிர்த்து நிற்கிறோம். அவங்களுக்கு உழுவுற ஓட்டை நம்ம எந்த காலத்திலையும் பிரிக்காத அளவுக்கு தான் இந்த தேர்தலை நான் வேலை செஞ்சிட்டு இருக்கேன்.
Welcome to S WEB TV. இன்னைக்கு நம்ம சந்திக்க போறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து கடந்த இப்போ சட்டமன்ற தேர்தல் வந்துச்சு, அப்புறம் நாடாளுமன்ற தேர்தல் வந்துச்சு. இப்போ அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு இடைத்தேர்தல் ஒன்று வந்திருக்கு. அது எங்கே வந்திருக்குன்னா விக்கிரவாண்டியில தான் வந்திருக்குது. இந்த விக்கிரவாண்டியில வந்து என்ன ஒரு சுவாரஸ்யம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில கட்சி நிற்கிது, சில கட்சி நிற்கல. ஆனால் தொடர்ந்து எல்லா தேர்தலையும் நின்றுட்டு இருக்கிற ஒரு நபரை தான் நம்ம சந்திக்க போறோம். அதுவும் அந்த தொகுதியில வந்து இந்த வேட்பாளர், அதாவது சொல்ல போனா தொடர்ந்து நின்று கொண்டு இருக்கிற அக்னி ஆழ்வாரை நம்ம இப்ப சந்திக்க போறோம். வாங்க நம்ம அவர் சந்திக்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம். வணக்கம் சார். என் பேர் அக்னி ஆழ்வார். நான் அகில இந்திய ஊழல் தடுப்பு கூட்டமைப்புடைய தலைவர்.
இது எத்தனாவது தேர்தல் உங்களுடைய தேர்தல்?
இது என்னுடைய தேர்தல் வந்து 51வது தேர்தல்.
51வது தேர்தல். இங்கேயும் நீங்க சுயேட்சையா தான் நிக்கிறீங்களா? யாரோட ஆதரவோட நிக்கிறீங்களா? இல்ல கூட்டணி கட்சியா நிக்கிறீங்களா?
நமக்கு வந்து என்னுடைய ஆதரவுனா அகில இந்திய ஊழல் தடுப்பு கூட்டமைப்பு தான் எனக்கு ஆதரவு. அதனுடைய தலைவராக இருந்து அதனுடைய வேட்பாளராக அந்த தொகுதியில் போட்டிட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு வரேன் ஐயா.
நீங்க இந்த தொகுதியில் நிக்கிறதுக்கு காரணம் என்ன?
நான் இந்த தொகுதியில் தமிழ்நாட்டில் எல்லா தொகுதியிலும் கிட்டத்தட்ட 2009லிருந்து 2024 வரைக்கும் நடந்த பொது தேர்தல், இடைத்தேர்தல் அனைத்திலையும் நான் போட்டிட்டு வந்திருக்கேன். அதில் இந்த முறை இப்போ நிற்கிறது கடைசி ஒரு இடைத்தேர்தல்ன்றது விக்கிரவாண்டி இடைத்தேர்தல். அதில் நான் இப்போ போட்டிட்டு இருக்கேன். இது புதுசெல்லாம் இல்லை, இதுதான் கடைசி தேர்தல் தான். இதில் இப்போ போட்டிட்டு இருக்கேன். இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டிட்டு இப்போ பிரச்சாரத்தை அப்படியே தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கேன் ஐயா.
தொடர்ச்சியா இப்போ ஒரு பிரச்சாரம் பண்றீங்க, மக்களுடைய ஆதரவு எப்படி இருக்கு?
இங்கே மக்களுடைய ஆதரவு என்னன்னா, எல்லாமே வந்து ஒரு மாற்றத்தை விரும்பக்கூடிய ஒரு மக்களாக தான் இருக்காங்க. அதோட இங்கே பெரும்பான்மையான மக்கள் என்னுடைய தருமபுரி மாவட்டத்தில் உள்ள வன்னியர் மக்களுக்கு அடுத்து அதிகமாக உள்ள என்னுடைய சமுதாய மக்கள் இந்த விக்கிரவாண்டியில் அதிக பேர் வசிக்கிறாங்க.
அப்ப வன்னியர்களை குறி வச்சுதான் நீங்க நிக்கிறீங்களா?
அதனால் வன்னியர்கள் குறி வச்சில்ல, பட் என்னுடைய சமுதாய மக்கள் இருக்காங்கன்றதை நான் சொல்லிக்கிறேன். அதற்காக வன்னியர் மக்கள் குறி வச்சல, வன்னியருக்கு நிறைய அநீதிகளும் இழைக்கப்பட்டிருக்கு. அதுக்கான தேர்தலாக என்னன்னு தெரியல இந்த விக்கிரவாண்டி தேர்தல். ஏன்னா அது மாதிரி அமைஞ்சிருக்கு. இந்த இடைத்தேர்தல் வந்து வன்னியர்களுக்கு ஒரு மறுமலர்ச்சி கொடுக்க வேண்டியது இந்த 10.5% மீட்டு கொடுக்கின்ற ஒரு தேர்தலாக இருக்குன்னு நான் எதிர்பார்க்குறேங்க.
ஐயா அன்புமணி அவர்களும் இதே தான் சொல்றாரு, இதே தான் நீங்க சொல்றீங்க. மக்கள் அவருக்கு ஓட்டு போடுவாங்களா, உங்களுக்கு ஓட்டு போடுவாங்களா?
ஐயா, எனக்கு ஓட்டு போடுறதும் அவருக்கு ஓட்டு போடுறதும் ஒன்றுதான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் ரெண்டு பேருடைய கொள்கை கோட்பாடு ஒன்று தான். பட் நான் நிற்கிறது வழக்கமாக என்னுடைய லஞ்ச ஊழலுக்காக நான் நிற்கிறேன். அதோட அந்த மட்டும் இல்லாமல் இந்த சமுதாயத்தினுடைய உணர்வும் எங்களுக்குள்ள இருக்கு. அதனால நாங்களாம் ஒன்றுக்குள்ள ஒன்றுபட்டு தான் நாங்கள் இந்த தேர்தலில் போட்டிட்டு இருக்கோம்.
ஒன்றுக்குள்ள ஒன்றுபட்டு ஒரே தேர்தல் நின்று ஓட்டு பிரிக்கிற மாதிரி தானே வரும்.
இல்லை
அது எப்படி வந்து நீங்க வந்து உங்களுக்கு போட்டா அவருக்கு போட்ட மாதிரி, அவருக்கு போட்டா உங்களுக்கு போட்ட மாதிரி?
இல்லை இல்லை என்னன்னா இது ஒன்றுபட்டு நாங்கள் நிற்கிறது என்னன்னா,
திமுகவை மீறி எப்படி ஜெயிக்க முடியும்?
திமுக ஆட்சியில் அடிக்கப்பட்ட அந்த லஞ்ச ஊழல் பணம் இருக்குல்ல, அதை எடுத்து வந்து அவ்வளோ அமைச்சர்களும் தெரு தெருவுக்கு உட்காந்துக்கிட்டு இன்னைக்கு வந்து 1000 2000ன்னு கொடுத்து ஓட்டு சேகரிச்சுட்டு இருக்கிறாங்க. மக்களை வந்து அந்த பணத்தை கொடுத்து அடிமையாக்குறாங்க. இதெல்லாம் வந்து எப்படின்னா ஜனநாயகத்தையே வந்து ஒரு கேள்விக்குறியாக்க வைக்கிறாங்க. இதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு எங்களுடைய இது லஞ்சத்துக்கு ஊழலுக்கும் நீங்கள் அடிப்பணியக்கூடாது, அந்த வாங்கக்கூடாதுன்றதை சொல்லும் போது மக்கள் வந்து வேணா நான் வாங்கிக்கிறேன், ஆனால் நாங்கள் ஜனநாயகத்துக்கு ஓட்டு போடுறோன்ற ரேஞ்சில் அவங்க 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 பணம் வந்து கொள்ளையடிக்கப்பட்ட பணம். அதனால் நாங்கள் வாங்கினாலும் ஜனநாயகத்துக்கு தான் வாக்களிப்புன்றதுல தெளிவாக இருக்காங்க நம்ம விக்கிரவாண்டி மக்கள். எல்லா மக்களுமே ஒரு கூட்டத்துக்கு போனால் 200 300 இப்படி கொடுத்து அவங்கள வந்து அடிமையாக்கி இருக்காங்க. ஆனால் அவங்க வாக்களிக்க வேண்டிய அந்த 10ஆம் தேதி மக்கள் எல்லாமே ஜனநாயகத்துக்கு வாக்களிப்புன்றதுல 100% அவங்க எங்ககிட்ட வாக்குறுதி கொடுத்துருக்காங்க.
விதிமீறல் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. அதாவது வந்து ஆளுங்கட்சி அந்த விதிமீறல் பண்றாங்களா, இல்ல ஜெயிக்கணும்னு இருக்கிற உங்களை மாதிரி ஆளுங்க அதிக விதிமீறல் பண்றீங்களா?
இல்லைங்க, இதுல வந்து ஆளுங்கட்சி வந்து தன்னுடைய அதிகாரத்தை வந்து துஷ்பிரயோகம் பண்ணி அதுல இருக்கிற அத்தனை அரசு அதிகாரிகளும் காவல்துறையுமே கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு இன்னைக்கு அங்க வந்து அவ்வளவு விதிமீறல்கள் நடக்கிறது. என்னன்னா எங்களை மாதிரி ஆட்களுக்கு அனுமதி கொடுக்கறதுல மறுக்கப்படுறாங்க, எதிர்கட்சிகளுடைய அனுமதிக்கு மறுக்கப்படுறாங்க. ஆனா ஆளுங்கட்சிக்கு அத்தனை பேர் துணை வந்து அவங்களுக்கு வந்து விதிமீறலை வந்து அதிகப்படியாக செய்யறதுக்கு காவல்துறையும் அந்த அரசு ஊழியர்களுமே காரணமா இருக்காங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. அதனால இந்த தேர்தல் ஒரு மாற்றத்துக்கான தேர்தலாக அமையும், லஞ்ச ஊழலுக்கு எதிரான ஒரு தேர்தலாக அமையும், மதுவுக்கு எதிரான ஒரு தேர்தலாக அமையும், இந்த ஜனநாயகத்தை மீட்டெடுக்கக்கூடிய தேர்தலாக இந்த விக்கிரவாண்டி தேர்தல் அமையும் என்பதில் எங்களுக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. கள்ள சாராயம் வந்து 50 ரூபாய்க்கு கிடைக்குது, ஆனா டாஸ்மார்க்கில் கிடைக்கிற சாராயம் 150 ரூபாய்க்கு கிடைக்குது. அதனால கள்ள சாராயம் சாப்பிட்டா குறைந்த வருமானத்தில் இருக்கிறவங்க அதை சாப்பிடுவாங்க. ஆனா இருந்தாலும் அவங்களும் டாஸ்மார்க்கில் போய் சாப்பிடுன்றதுக்காக இந்த கள்ள சாராயத்துல விஷம் கலந்து கொடுத்து அவங்கள இறக்கப்பட்டது இந்த அரசு செய்த மிகப்பெரிய தவறுன்றதுல நாங்க உணர்றோம். இந்த மக்களும் அதான் சொல்றாங்க. இது திட்டமிட்டு சாராய கடைக்கு போய் சாப்பிடுன்றதுனால தான் கள்ள சாராயத்தை விஷம் கலந்ததாக மக்களுடைய இந்த தொகுதி மக்கள் எல்லாம் சொல்றாங்க. 100% திமுக தான் பொறுப்பேற்கணும். அதுக்காக பதவியே விலக வேண்டிய பல
ஆதாரம் இல்லாம சொன்னீங்கன்னா இதுக்கான தண்டனை அனுபவிக்க வேண்டியது வரும் தெரியுமா உங்களுக்கு?
ஆதாரம்லாம் இல்லைங்க, எல்லா ஆதாரமும் மக்கள்கிட்ட இருக்கு, எல்லா சோசியல் மீடியாலையும் இருக்கு. யார் யாரெல்லாம் காசுனாங்க, யார் யாராவது சிபிஐக்கு போக மாட்டாங்களே, சிபிஐ வச்சு எல்லா ஆதாரமும் வந்துருமே. அதனால தான் இப்போ வந்து அவங்களுக்குள்ளேயே சிபிசிஐடி என்ன விட்டா எஸ்ஐ விசாரிப்பாங்கன்னு சொல்லுவாங்களாட்டுங்குது. அதனால அது சிபிஐ விசாரணை பண்ணால் கண்டிப்பாக இது முறையான ஒரு இது கிடைக்கின்றதுல நியாயம் கிடைக்கும்.
என்ன கிடைக்கும்? அப்ப dmk க்கு எதிர்த்து நீங்க செயல்படுறீங்களா?
இல்லை, dmk எதிர்த்து செயல்படுறதுன்றது உண்மையிலேயே எதிர்த்து தான் செயல்பட்டாகணும். ஏன்னா இன்னைக்கு பல பிரச்சனைகள் திமுகவில் இந்த 3 ஆண்டு காலம் வந்து நடந்திருக்கு.
ம் ம்
பக்கத்தில் மாவட்டமாக முன்னாடி ஒருங்கிணைந்த மாவட்டமாக இருந்த கள்ளக்குறிச்சி, என்ன மதுவுக்கு எதிரான லஞ்சங்கள், ஊழல்கள் இப்படி நிறைய இருக்குது. அதனால் திமுக ஆட்சியில் இருந்தாலுமே அதெல்லாம் கட்டுப்படுத்தலைன்றதுக்காக தான் நம்ம எதிர்த்து நிற்கிறோம். அதனால் எதிர்த்து திமுக எதிர்த்து தான் நம்ம நிற்கிறோன்றதுல 100% உண்மை. அதில் மாற்று கருத்துலாம் இல்லை. ஏன்னா அவங்க தான் இந்த லஞ்சத்தை இவ்வளோ ஊக்குவிக்கிறாங்க, சாராயத்தை ஊக்குவிக்கிறாங்க, இப்படியெல்லாம் ஊக்குவிச்சு இந்த மக்களை வந்து அடிமையாக்குறாங்க எப்படியா. அதனால் நம்ம இந்த நேரடியாக களத்தில் நம்ம எதிர்த்து நிற்கிறது திமுகவை தான் எதிர்த்து நிற்கிறோம்.
சௌமியா அன்புமணி கூட தான் எதிர்த்து நின்னீங்க தருமபுரியில.
இல்லை, நான் யாரையும் எதிர்த்து நிற்கல. என்னுடைய இதில் பார்த்தா நீங்கள் உங்களுடைய இதில் பார்த்தா இவர் வேட்பாளராக இருக்கார ஏற்று நிற்கிறான்றது மாதிரி உங்களுக்கு ஒரு பின்பத்தை தான் தோற்றுமோ இல்லையே.
ம்
என்னுடைய பிரச்சாரத்தில் பார்த்தா நான் வந்து லஞ்சத்துக்கும் ஊழலுக்கும் முறைகேட்டுக்கும் இப்படி தான் நான் வந்து எதிர்த்து நிற்கிறேன் ஒழிய இதில் இவங்க அவங்கெல்லாம் நான் எதிர்த்து நிற்க மாட்டேன். பட் அதெல்லாம் வந்து யார் லஞ்சம் ஊழல் செய்கிறான்ற கட்சின்றது அது மக்களுக்கு புரியும். இப்போ சௌமியா அம்மையா அக்கா வந்து அந்த மாதிரி பண்ணுறாங்களான்னு பார்த்தா இல்லை. ஏன்னா அவங்க அந்த லஞ்சத்தையும் ஊழலையும் அவங்க செய்யலை. அதனால அவங்க நான் எப்படி எதிர்த்து நிற்கிறேன்னு சொல்ல முடியும்? லஞ்சமும் ஊழலும் எதை எந்த கட்சி செய்கிறதுன்றது மக்களுக்கு தெரியும். அந்த ஒரு அடிப்படையில தான் நான் வந்து நிற்கிறேன். அது மக்களுக்கு உணர்வுபூர்வமாக தெரியும்.
உங்களுக்கு ஓட்டு போட்டா அன்புமணிக்கு ஓட்டு போட்ட மாதிரியும், அவருக்கு ஓட்டு போட்டா உங்களுக்கு ஓட்டு போட்ட மாதிரியும் சொல்றீங்களே, நீங்க இது வந்து ஓட்டை பிரிக்கிற விதமா தானே இருக்குது. எப்படி இது அவ்வளோ கரெக்டா இருக்கும்?
இல்லை, என்னன்னா நம்ம வந்து தனிப்பட்ட முறையில் நான் ஜெயிக்கிறதுக்காக போகிறல, அவங்களோட ஒரு பயணிப்பு தான்ன்றது தான் என்னுடைய இது.
ம் ம்
என்னுடைய பயணமும் அவங்கள கூட தான் அதை சேர்ந்து போகிறதா நாம் நினச்சி போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம சுயேட்சா போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம்
அவங்களுக்கு உழுவுற ஓட்டை நம்ம எந்த காலத்திலையும் பிரிக்காத அளவுக்கு தான் அந்த தேர்தலை நான் வேலை செஞ்சிட்டு இருக்கேன்.
கடந்து வந்து 51 முறையா, இது வந்து 51வது முறையா நீங்க போட்டிடுறீங்க. ஓகே, இது வரைக்கும் நீங்க வந்து யார் யாரெல்லாம் எதிர்த்து போட்டிடும் போது நீங்க எத்தனாவது இடத்த பெற்றிருக்கீங்க, எவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்கீங்க, எவ்வளவு டெபாசிட் வாங்கியிருக்கீங்க?
அதாவது நான் வந்து 2009 முதல் முதல் வந்து என்னுடைய அரசியல் பயணத்தை தொடங்குற தருமபுரி நாடாளுமன்றம் என்னுடைய பூர்வீக குடியான வாழ்ந்து கொண்டு இருக்கின்ற தருமபுரி நாடாளுமன்றத்தில் நான் எம்பியாக போட்டிடுறேன். அதிலேருந்து தொடர்ந்து இன்று 2024 வரைக்கும் என்ன ஒரு 51 தேர்தலில் கண்டஸ்ட் பண்ணிட்டேன். அதில் ஜெயலலிதா அம்மையார், கலைஞர், என்ன விஜயகாந்த் ஐயா, அன்புமணி ஐயா, என்ன மோடி, ராகுல் காந்தி, இப்படி மத்திய அமைச்சர்கள் பல பேர், மாநில அமைச்சர்கள் பல பேர், இப்படி எதிர்த்து ஜனாதிபதியில் 2 ஜனாதிபதி தேர்தல், 2 துணை ஜனாதிபதி தேர்தல், இப்படி வந்து ஒரு 51 தேர்தலை நான் கண்டஸ்ட் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் வந்து குறிப்பிட்டு சொல்ல போனால் நான் 2021 திருவாரூரில் 3வது இடம், கலைஞருடைய தொகுதியில் நான் 3வது இடத்தை பெற்றிருக்கேன். ஃபஸ்ட்டு கலைஞர் ஜெயிக்கிறார், ரெண்டாவது ஏடிஎம்கே இடத்துல இருக்குது. மூன்றாவது அதிக வாக்கு வித்தியாசத்தில் நான் மூன்றாவது இடத்துல இருந்தேன் திருவாரூரில். அதுக்கான சான்றிதழ் இன்றைக்கும் தேர்தல் ஆணையத்தினுடைய வெப்சைட்டில் இருக்குது. அதனால் அதில் போய் பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். அதுதான் என்னுடைய அதிகப்படியான ஒரு இடத்துக்கு வந்தது. டெபாசிட்ன்றது எப்படின்னா, டெபாசிட் நாங்கள் இது வரைக்கும் வாங்கலை. ஏன்னா அது ஒரு இவ்வளோ ஓட்டு வாங்கினா தான் கிடைக்கின்றதுனால அதை வாங்க முடியல. அது விரைவில் நாங்கள் வாங்குவோம்.
சரி, தொடர்ந்து டெபாசிட் தான் வாங்க முடியலையே.
நம்ம வந்து ஒரு போராளி தான். என்னுடைய தலைவர் வந்து அடால்ஃப் ஹிட்லர், ஜெர்மனியுடைய தலைவர்.
ம் ம் ம்
அவருடைய அடிப்படையில் நான் வந்து நிறையா புத்தகங்கள், அவருடைய புத்தகங்களும் அவருடைய வரலாறையும் அனலைஸ் பண்ணல. வேர்ல்டு லெவலில் பண்ணும்போது அவர் தான் என்னுடைய குருநாதராக இருந்தார். அதில் அடிப்படையில் வந்து சுபாஷ் சந்திர போஸ், அதனுடைய அவருடைய அடிப்படையில் வந்தவர் கேப்டன் பிரபாகரன் அவர்கள். அவருடைய சித்தாந்தத்தில் இருந்து எடுக்கப்பட்டது தான் இந்த தொடர்ந்து முயற்சிகள். அதுக்கு பிறகு நம்முடைய தமிழ்நாட்டினுடைய சிங்கம் என்று அழைக்கக்கூடிய வீரப்பனார் சந்தன காட்டினுடைய பாதுகாவலன் வழி வந்ததுனால இது நமக்கு வந்து போராட்டம் தான் நம்மளுடைய வெற்றி அப்படின்றதுனால தோல்வியை பற்றி கவலைப்படாமல் தொடர்ந்து முயற்சித்து தொடர்ந்து பயணித்து நான் 51 தேர்தலில் வெற்றி பெறுறதுக்கான வேலையை பார்த்துட்டு இருக்கேன். நிச்சயம் இந்த தேர்தல் எனக்கு ஒரு வெற்றி தேர்தலாக அமையன்றதுல ஒரு மாற்று கருத்து இல்லாமல் நான் ஒரு முழு முயற்சியாக வேலை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கேன்.
நீங்கள் வந்து வீரப்பனார்னு சொல்லி குறிப்பிட்டுறீங்க, அது ஏன்? உங்களுக்கும் அவருக்கும் உள்ள உறவு முறை என்ன?
ஐயா, அவர் வந்து வந்து அவரை வீரப்பனார் அப்படின்றது வந்து என்னன்னா, நம்ம வந்து அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான். ஏன்னா அவர் யாருக்கும் ஒரு ஒரு இடைஞ்சல் இல்லாத வாழ்ந்த ஒரு மனிதர். அப்படி இருக்கும்போது அவரை வந்து ஒரு மரியாதை நிமித்தமாக தான் நிற்கும். அவர் கூட இன்னைக்கு பல லட்சம் சாப்பிட்டவங்க, பல கோடி அவரால் சம்பாதிச்சவங்க எல்லாமே அவர் போனதுக்கு அப்புறம் தரக்குறைவாக தான் பேசிட்டு இருக்கிறாங்க. அவரை வச்சு இன்ன வரைக்கும் பல சொந்த பந்தத்தில் கூட சில பேர் வியாபாரமாக தான் பண்ணிட்டு இருக்கிறாங்களே ஒழிய அவருடைய ஒரு லட்சியத்தையோ அவருடைய கனவையோ யாரையுமே மதிக்கிறதில்ல. வீரப்பனாரை வச்சு பல பேர் பல இடத்தில் வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிதான் நம்ம சொல்லணும். அதில் நமக்கும் அவருக்கும் வந்து வியாபாரம்லாம் இல்லை. அவர் வந்து செய்த சித்தாந்தங்கள், அவருடைய கொள்கை கோட்பாட்டில் தான் நம்ம அந்த வரைக்கும் நம்ம வந்து அவரை மதிச்சிட்டு இருக்கோம். அவருடைய கொள்கையை நம்ம பின்பற்றிட்டு இருக்கோம் சில விஷயத்தில்.
விக்கிரவாண்டியில நீங்க தெரு தெருவா போயிருக்கீங்க, நிறைய வீடியோவும் பார்த்துருக்குறோம். கள நிலவரம் உண்மையிலுமே எப்படி இருக்கு?
கள நிலவரம் அதை வந்து எல்லா இடத்துலையுமே வந்து லஞ்சம், இந்த சாராயம், இதுக்கு எதிரான ஒரு ஒரு மனநிலை, நல்ல ஒரு மனநிலையை உருவாக்கியிருக்கு. ஏன்னா இந்த கள்ளச்சாராயத்தில் இவ்வளோ மக்கள் இறந்ததெல்லாம் பார்த்துட்டு ஒரு நல்ல வேட்பாளர் வெற்றி பெறணும் அப்படின்றதுல விக்கிரவாண்டி மக்கள் தெளிவாக இருக்காங்க. அதில் இந்த முறை வந்து ஒரு மாற்றத்துக்கான வேட்பாளர் கண்டிப்பாக வெற்றி பெறுவாங்க.
அக்னி ஆழ்வார் வெற்றி பெறுவார்னு சொல்றீங்க.
Agni Alvar வெற்றி பெறாரோ இல்லையோ, அக்னி ஆழ்வார் சித்தாந்தம் கொண்ட பாமக வெற்றி பெறுன்றதுல நான் ஒரு நம்பிக்கை இருக்கு.
இப்ப இல்லை, அதுதான் புரியல. நீங்க போட்டிடுறீங்க, ஆனா பாமக ஓட்டு கேட்கற மாதிரி போட்டிடுறீங்க.
இல்லை,
அது என்ன மீனிங்னு எனக்கு புரியலையே.
பாமகவுக்கு நாங்கள்
அப்புறம் நீங்க போட்டியிட வேணாமே, நீங்க போய் ஓட்டு கேட்கலாம்ல அவங்களோட சேர்ந்து.
இல்ல இல்ல இல்ல, என்னன்னா எது முன்னாடி இருக்காங்க அப்படின்றதெல்லாம் நம்ம ஒருத்தருடைய பலத்தை வந்து நம்ம குறைச்சி மதிப்பிடக்கூடாது. அதனால பாமக உண்மையிலேயே ஒரு அசுர பலத்துல இந்த விக்கிரவாண்டியில இருக்கு. அதனால பாமக வெற்றி பெறுன்றதுல நம்ம சொல்றதுல எந்த ஒரு கூச்சமும் பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா பாமகவுடைய நிலைப்பாடு வந்து மதுவை ஒழிக்கிறது, என்ன வன்னியர் மக்களுக்கு இடஒதுக்கீடுல போராடுறது, அதெல்லாம் பார்த்தா உண்மையிலேயே அந்த மக்கள் எல்லாமே வந்து பாமகவுக்கு ஆதரிக்கிறாங்க. ஸோ எங்களுக்கும் சில கோட்பாடுல சொல்லுவாங்க, இந்த டைமை நீங்களாம் விட்டு கொடுத்து பாமகவுக்கு வேலை செய்யலான்னு. பட் அதை பாமகவில் இருந்த நிர்வாகிகள் நாங்கள்லாம் வந்து கேட்டிருந்தா கண்டிப்பாக 100% நாங்கள் வந்து களத்தில் இல்லாமல் கூட நாங்கள் இருந்து வேலை செஞ்சிருவோம் நீங்கள் கேட்ட மாதிரி. பட் அவங்க கேட்கல. சரி, இருந்தாலும் நம்ம இருந்து அவங்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை வேட்பாளரை இருந்து என்ன செய்ய முடியுமோ அதை நாங்கள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம்.
ஒரு ஒரு வேட்பாளர் நிக்கிறதே வெற்றி பெறறதுக்கு, ஆனா நான் நிக்கிறது வந்து இன்னொரு கட்சி வெற்றி பெறறதுக்குங்கிற ஒரு ஆச்சரியமான விஷயம் தான். சரி, அடுத்தது உங்களோட கொள்கை தான் என்ன?
என்னுடைய கொள்கையை வந்து சொல்லப்போனால் நான் லஞ்ச ஊழலுக்கு எதிரானவன், போதைப் பொருட்களுக்கு மதுவுக்கு எதிரான ஒரு கொள்கை படைத்தவன் தான் நான்.
ம்
ஏன்னா நான் எந்த கட்சியிலும் உறுப்பினர் இல்லை.
ம்
என்ன பாமக இன்க்ளூடிங் நான் வன்னியர் சமுதாயமாக இருந்தாலும் அதனுடைய அடிப்படையில் வந்தவன் தான் நான்.
ம்
பட் இருந்தாலும் அதில் எதுலேயுமே நான் உறுப்பினர் இல்லை. நான் வந்து முதல் குழந்தையிலிருந்து பள்ளி படிப்பு முடித்து, அதுக்கப்புறம் மேல்நிலை படிப்பு முடித்து அப்படியே வந்து நான் இது வரைக்கும் எந்த கட்சியிலையுமே இல்லை. எங்கள் அப்பா அம்மாலாம் எல்லாமே ஒவ்வொரு கட்சியில் பாமக என்ற ஒரு பெரிய ஒரு சமுதாய கட்சியில் பணியாற்றுறாங்க, அதெல்லாம் வேற. பட் நான் எந்த இதுலேயும் இல்லை. எனக்கு படிக்கும் போதுலேருந்து இந்த லஞ்ச ஊழல் இருக்கக்கூடாதுன்றதுனால லஞ்ச ஊழலுக்கு எதிரான ஒரு அமைப்பு அகில இந்திய ஊழல் தடுப்பு கூட்டமைப்புன்றதை வச்சு இன்னைக்கு இந்தியா ஃபுல்லாக பல அரசு அதிகாரிகளுக்கு நம்ம வந்து ஒரு விழிப்புணர்ச்சியாகவும் அதை நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க ஐயா.
கள்ளக்குறிச்சியோட உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
கள்ளக்குறிச்சியோட நிலைப்பாடு என்னன்னா, கள்ளச்சாராயம் குடித்ததுக்கு வந்து 10 லட்ச ரூபாய் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் வந்து தமிழக அரசு ஒரு சில விதத்தில் அந்த குடும்பம் வந்து இழப்பீடுக்கு 10 லட்ச ரூபா கொடுத்தது ஒரு நியாயமான ஒரு விஷயம்தான் கூட எடுத்துக்கலாம். பட் அந்த இழப்பீடு வந்து மிகப்பெரிய ஒரு நாட்டினுடைய ஒரு மனித வளத்தை வந்து அசிங்கப்படுத்தி, இந்த இப்படிலாம் ஒரு நாட்டில் இப்படிலாம் ஒரு கலாச்சாரம் இருக்கா, கள்ளச்சாராயங்கள் விஷ கிருமிகளை வச்சு இப்படிலாம் கொல்றாங்களேன்றதுல உலக நாடுகள்லாம் வந்து, ஏன்னா இன்னைக்கு ஒரு சாதாரண ஒரு மீடியா வந்து இல்லை, இப்போ இன்னைக்கெல்லாம் வேர்ல்டு மீடியா வந்துருச்சு. அதனால் கள்ளக்குறிச்சியில் நடந்த விஷயம் மிக வந்து கண்டிக்கக்கூடிய விஷயம். அரசு இதற்கு இதுவரைக்கும் அந்த துறை சார்ந்த அமைச்சரோ அந்த துறை சார்ந்த அதிகாரிகளோ இன்ன வரைக்கும் முறையான ஒரு நடவடிக்கை எடுக்கல. வீரப்பனாருடைய அந்த தேடுதல் வேட்டையின் போது பல பெண்கள் உடைய தாலி அறுக்கப்பட்டுள்ளது. அவருடைய கணவர்கள் எல்லாம் மோர் கொடுத்தாங்க, புளி கொடுத்தாங்க, உப்பு கொடுத்தாங்க, அரிசி கொடுத்தாங்கன்னு சொல்லி சும்மாவே வந்து ஒரு பொய்யான ஒரு தகவலை வச்சு அவங்கள பிடிச்சி கொண்டு போய் சித்திரவதை பண்ணி அவங்கள வந்து என்கவுண்டர்ன்ற பேரில் என்கவுண்டர் பண்ணி இது மாதிரி பல ஒரு ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் வந்து சித்திரவதைக்கு ஆளப்பட்டு இன்னும் 500க்கு மேற்பட்ட பெண்கள் வந்து தாலியை வந்து இல்லாமல் இன்னைக்கு கற்பழிக்கப்பட்ட பெண்களில் பல பெண்கள் வந்து மனநிலையெல்லாம் பாதிக்கப்பட்டு அந்த மனநிலையிலிருந்து மீண்டும் அவங்கள சொல்லப்போனால் அவங்களாம் அந்த நிலைக்கு வரல.
வாழ்வாதாரம் இழந்துருக்காங்கன்னு சொல்றீங்களா?
இது எல்லாமே ஆதாரப்பூர்வமாக இருந்தும் அந்த மக்களுக்கு இதே திராவிட அரசு என்ன ஒரு ரூபாய் நம்ம அவங்களுக்கு கொடுக்க முன் வரவில்லை. இத்தனைக்கும் ஹைகோர்ட்ல இருந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் அதெல்லாம் உண்மை, அவங்களுக்கு இழப்பீடு தரணும்னு ஒரு சட்டமும் இது ஏற்றிருக்கு சதாசிவ கமிஷன் மூலியமா. அதன் மூலியமா பார்த்து இந்த பெண்களுக்கு, அந்த பெண்களுக்கெல்லாம் எந்த ஒரு இழப்பு இல்லை. சாராய பாக்கெட்டு குடிச்சு இழந்த குடும்பத்துக்கு 10 லட்ச ரூபா கொடுத்த ஒரு அரசு நான் வரவேற்கிறேன். அதே மாதிரி வீரப்பனாருடைய தேடுதல் வேட்டையின் போது நம்ம காவல்துறையுடைய அட்டூழியங்கள், அராஜகங்கள் என்ன, இராணுவத்தால சிஆர்எஃப் அப்படி பல போலீஸ் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணி அவ்வளவு விஷயம் பண்ணியிருக்காங்க. அந்த மக்களுக்கு ஏன் இந்த திமுக ஆட்சி ஒரு நல்ல வாழ்வாதாரத்தை கொடுக்கல? அந்த மக்களுக்கு ஏன் அந்த அந்த அவங்களுடைய குழந்தைகளுக்கு ஏன் ஒரு ஒரு வேலை வாய்ப்பு போட்டு கொடுக்கல அப்படின்றதான்.
சலுகை கொடுக்கலன்னு கேக்குறீங்களா? இல்ல வந்து இதே போல வந்து நிவாரண நிதி வழங்கலன்னு கேக்குறீங்க?
ஆமா, அதெல்லாம் நிவாரணத்தை வழங்கியிருக்கணும். நிறைய விஷயத்தை அவருக்கு பண்ணியிருக்கணும். ஏன்னா அவர் இன்ன வரைக்கும் அவர் தரக்குறைவாக நம்ம வந்து சொல்ல அளவுக்கு எந்த ஒரு அதிகாரியுமே நாம் இது வரைக்கும் பேட்டியில பார்க்கல. ஸோ ஒரு சில நபர்கள் மட்டும்தான் வீரப்பனாரை பற்றி கொஞ்சம் தவறாக பேசுகிறாங்களா ஒழிய, பட் இன்னைக்கு இருக்கிற ஐபிஎஸ் அதிகாரிகள், ஐஏஎஸ் அதிகாரிகள், உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வரையும் அவரை வந்து ஒரு நல்ல மனிதர் என்ற முறையில தான் பண்ணியிருக்காங்க. அவர் எதுவும் தவறு பண்ணலைன்ற முறையில தான் இன்னைக்கு கூட அவர் வந்து பல கேஸ்ல அவர் வந்து வீரப்பனார் மேல ஒரு நல்ல தீர்ப்பு தான் வந்திருக்க ஒழிய ஒரு தவறான தீர்ப்பு வரல. அதெல்லாம் வந்து அந்த பெண்களுக்கு, ஏன்னா இன்னைக்கு இந்த புதிய சட்டம் 1ஆம் தேதியிலிருந்து ஜூலை 1லிருந்து வந்துக்கிற அந்த புதிய சட்டத்துல கூட பெண்களுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து அந்த சட்டங்கள் வந்து இயற்றப்பட்டிருக்கு. அதாவது வீரப்பனாருக்கு நெருங்கிய தொடர்புள்ள மனிதர்கள்னு நம்ம சொல்ல முடியாது. ஒரு சாதாரண மனிதர் நம்ம வந்து நீங்க வந்து இருக்கீங்க, நான் எனக்கு ஒரு பிரச்சனை, எனக்கு ஒரு பசிக்கு நான் சாப்பாடு கேட்கறேன்ற மாதிரி தான். ஏன்னா காட்டுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு அங்கே ஹோட்டலோ அங்கே ஸ்டார் ஹோட்டல்லாம் இருக்காது, அவருக்கும் ஒரு நிலைகள் ஏற்படும். அப்படி இருக்கும்போது ஒருத்தர் வந்து ஐயா அகரன் ஐயா, நீங்க வந்து இது மாதிரி எனக்கு ஒரு அரிசி ஒரு 2 மூட்டை நீங்க வாங்கி கொடுங்க, நான் காசு தரேன், காசு இருக்கு, ஆனால் பட் அது பசி காசு சாப்பிட முடியாதுன்றனால இதெல்லாம் வந்து நடந்த ஒரு விஷயத்துல சரி ஒரு இறக்கப்பட்டு அரிசி தானே கேட்குறேன், அதெல்லாம் வந்து காவல்துறை இது பண்ணி அப்படி பிடிக்கப்பட்டவங்க வாங்கியே தராமல் அந்த வழியாக போனவங்களெல்லாம் பிடிச்சி போட்டு என்கவுண்டர் பண்ணி அவங்களெல்லாம் சித்திரவதை பண்ணி அவங்கள பண்ணியிருந்தா கூட பிரச்சனை இல்லை, ஏதாவது புளி கொடுத்தோம் உப்பு கொடுத்தவங்க என்ன அரிசி கொடுத்தவங்க மேலே. ஆனால் அதில் பாதி சும்மா போனவங்களாம் பிடிச்சி அவரை வந்து கொடுமைப்படுத்தியிருக்காங்க.
செஞ்சவங்க எல்லாம் கொடுமைப்படுத்திருக்காங்கன்னு சொல்றவங்களுக்கு எல்லாம் நிவாரண நிதி கொடுக்க சொல்றீங்களா?
நிவாரண நிதி நான் கொடுக்க சொல்லுங்க, சுப்ரீம் கோர்ட்டே சொல்லியிருக்கு, ஹைகோர்ட்டு சொல்லியிருக்கு, அந்த மக்களுக்கு நீங்களாம் வழங்கணும்னு.
ம் ம்
ஏன்னா ஒன்றும் இல்லைங்க, வீரப்பனார் தேடுதல் வேட்டையின் போது ஒரு சாதாரண ஒரு செக்யூரிட்டியாக இருந்தவன் இன்னைக்கு ஐஜி ஆகிறான். அப்படியெல்லாம் வந்து ட்ரிபிள் ப்ரொமோஷன்லாம் கொடுத்த இந்த அரசாங்கம். இன்னொன்று சொல்ல போனால் அதிமுக ஆட்சியினுடைய அம்மையார் ஜெயலலிதா அவர்கள், அவங்க ஒரு பெண்மணி. அவங்க காலகட்டத்தில் வந்து பெண்களை இந்த அளவுக்கு சித்திரவதைப்பட்டு அவங்கள கற்பழிக்கப்பட்டு அவங்களாம் எப்படி பார்த்துருந்தாங்கன்றது தெரியல. நான்லாம் வந்து அந்த விதத்தில் நான் வந்து ஜெயலலிதா அம்மையாரை நான் மதிக்காத ஒரு கேரக்டர். ஒரு பெண்களை வந்து அத்தனை பெண்கள் வாச்சாத்தின்ற ஒரு கிராமத்தில் அவ்வளோ பெண்கள் இரவோட இரவாக கற்பழிக்கப்பட்டது ஜெயலலிதாவுக்கு தெரியாதா? இல்லை அவங்களுக்கு அவ்வளோ புலனாய்வு அமைப்புகள் அவருக்கு தொடர்புல இருந்திருக்கு. பட் அவருடைய நேர்பார்வையில் அவங்களுக்கு நடந்தால் ஒன்று, மற்றவங்க நடந்தால் ஒன்றுன்றதுதான் ஜெயலலிதாவுடைய கோட்பாடுகள் இருந்தது. என்ன அப்படிலாம் வந்து இது பண்ணதான் இன்னைக்கு ஜெயலலிதா அம்மையார்லாம் வந்து ஜெயிலுக்கு போகிறத நாங்களாம் வரவேற்கட்டும். ஏன்னா ஒரு பெண் சாபம் கண்டிப்பாக எந்த காலத்திலும் பலிக்கின்றதுனால தான் அவங்க வந்து சிறையில் போய் அந்த அந்த அத்தனை பேருடைய பெண்களுடைய சாபம் தான் பரப்பன சிறையில் அவங்க இருந்ததுக்கு காரணமே.
நீங்க வீரப்பனுக்கு சொந்தக்காரரா?
ஆமாங்க, நான் வந்து பூர்வீகத்தில் நாங்களாம் வந்து பரம்பரை சொந்தக்காரர் அப்படின்றதான் சொல்லணும்.
ம் ம்
என்ன இப்போ நாங்களாம் ஒரு பரம்பரை சொந்தக்காரர்.
ம்
இப்போ அவருக்கு திடீர்னு சொந்தக்காரர் ஆனவங்களாம் இருக்காங்க. திடீர்னு ஒரு பொண்ணு எடுத்துப்பாங்க, எங்கேயோ இருக்கிறவங்கள வந்து பொண்ணு எடுத்துருப்பாங்க. அப்படி சொந்தக்காரர் ஆகி இருக்கிறவங்களும் இருக்காங்க. அந்த மாதிரி சொந்தக்காரர்ல நம்ம பூர்வீக, அதாவது ஒன் ஒன் பிளட் அப்படி சார்ந்த ஒரு சொந்தத்தில் வந்தவர். அதனால எங்கள் பகுதியில் இருக்க அத்தனை பேரும் ஒரே சமுதாயத்தில் பொண்ணு கொடுத்து ஒரே சமுதாயத்தை எடுத்துக்கிட்டவங்க. அப்படி தான் நாங்களாம் வந்து இன்ன வரைக்கும் நமக்கு வந்து அவர் மாமா முறையாவது. வீரப்பனாருடைய மனைவி அக்கா முத்துலட்சுமி வந்து பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல கேரக்டரு. பட்டு அவரை சுற்றி இருக்கிற உதவி பண்ண வரேன்னு சொல்லிட்டு வெவ்வேறு மக்கள் அவரை வந்து ஒரு வியாபாரியாக ஆக்கிட்டாங்க. முத்துலட்சுமி அக்காவை பொறுத்த வரைக்கும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கெல்லாம் வீரப்பனாருடைய தன்னுடைய கணவரால் தேடுதல் வேட்டையில் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கெல்லாம் நல்லது செய்கின்ற ஒரு நோக்கத்தில் இருந்தாங்க. பட் அவர் கூட பல வக்கீல், நான் யாரோ ஒரு ஏதோ ஒரு அமைப்பு சார்ந்து வந்துருவாங்க. ஏன்னா எல்லாருமே ப்ராப்ளமாக தான் வந்துருவாங்க இல்லையா? அப்படி வந்து அவரை வந்து ஒரு வியாபாரியாக ஆக்கிட்டாங்க. அதற்கு அவங்களும் அடிபணிஞ்சு இப்பொழுது அந்த பெண்களை இவங்களும் கண்டுக்கிறதில்ல. பாதிக்கப்பட்ட பெண்கள் அந்த குடும்பங்கள்லாம் அவங்களுக்கெல்லாம் பர்டிகுலராக தெரியும். என்ன 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் முத்துலட்சுமி அக்காவுக்கு 100% நல்லாவே தெரியும். அந்த குடும்பங்களுக்கு இவங்களும் நல்லது செய்யலை. ஏன்னா அவங்களுக்கு கஷ்டம்லாம் இல்லையா?
அவங்களும் கஷ்டத்துல தானே இருக்காங்க.
அவங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் ஒரு 50 லட்ச ரூபா போட்டு வீடு கட்டி நல்லா தான் இருக்காங்க. பட் அவர் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள்லாம் போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்னும் அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் போடுறதுக்கு துணி இல்லையா, அதெல்லாம் நானும் நேரில் பார்த்துருக்கேன், அது அக்காவுக்கும் தெரியும். அதனால் இப்போ அதை எடுத்து செய்கிறதுக்கு அவங்க முன் வரல. அதனால
நாம் தமிழர் கட்சி சார்பா வித்யா வந்து கிருஷ்ணகிரியில் நின்னாங்க. உங்களுடைய கருத்து என்ன?
கிருஷ்ணகிரியில் அந்த அம்மா வந்து நிற்கிறது ஒரு நல்ல விஷயம்தான். பட் நாம் தமிழரில் நின்னதை விட, நாம் தமிழருக்கு வந்து போய் நிற்கிறத விட அது எப்படி சொல்கிறதுனா, நாம் தமிழர் நின்னதெல்லாம் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை ஏன்னு கூட சொல்லிக்கலாம்னு வச்சுக்கல. அது ஒன்றும் நாம் தமிழர் வந்து வேண்டாத விருப்பம் இல்லை. பட் இருந்தாலும் அந்த அம்மையாருக்கு வந்து வீரப்பனாருடைய ஓட் பேங்கிங் அந்த இதில் கிருஷ்ணகிரியில் அவருக்கு கிடைக்கல. ஏன்னா அந்த அம்மா வந்து உண்மையிலுமே அவருடைய சித்தாந்தத்தை அவங்க கடைபிடிக்கல. பேருக்கு வீரப்பனாருடைய குடும்பன்ற பேரை வச்சுக்கிட்டு இப்போது நிறைய வருமானத்தை மட்டும்தான் பார்க்குறாங்களோ ஒருதிய அந்த மக்களுக்கு சேவையை விட்டுட்டாங்கன்றதான் சொல்ல முடியும். அதனால முத்துலட்சுமி அக்கா எடுத்த பயணத்தில் இவங்க பொண்ணு வந்து பாதி கூட பண்ணலை. அவங்களும் வியாபாரத்தை நோக்கி தான் போயிட்டு இருக்காங்க, விளம்பரத்தை நோக்கி தான் போயிட்டு இருக்காங்க ஒருதிய மக்களுடைய சேவை நோக்கி அவங்க போகிறதில்ல.
இவ்வளவு பணமாலை போட்டுக்கிட்டு நீங்க பப்ளிக்கே வரீங்களே, உங்களை எப்படி மக்கள் பார்க்குறாங்க?
என்ன மக்களுக்கு எல்லாமே வந்து ஒரு பணன்றது வந்து ஒரு கவர்ச்சியான ஒரு பொருள் தான். பட்டு எனக்கு அது கவர்ச்சின்னு இல்லை. நான் வந்து ஊழலுக்கு எதிரான ஒரு அமைப்பு வச்சு இருக்கிறதுனால, அதனால ஊழலுக்கு எதிரான ஒரு ஒரு ஸ்டேட்டஸ் காட்டணும் அப்படின்னா அது செக் எடுத்து காட்ட முடியாது. ஏன்னா அதை வந்து பணம் தான். பணத்தை வந்து ஏன்னா இன்னைக்கு ஊழல் வந்து செக்காக கொடுத்து பண்றான்.
இல்ல, ஒரு இடையில ஒரு சின்ன சந்தேகமும் வந்துச்சு. என்னன்னா, இவரு பணம் வச்சிருக்கிறாரு, இவரு பணம் கொடுத்து தான் ஓட்டு வாங்குறாரோ அப்படிங்கிற ஒரு டவுட்டும் வருது.
இல்லை இல்லை, பணம் கொடுத்து நம்ம ஓட்டுக்கு வந்து நம்ம பணம் கொடுக்கக்கூடாதுன்றதான் எங்களுக்கு. ஓட்டே நான் என்னதே ஊழல் தடுப்பு தான். பணத்தை வந்து தேவைக்கும் சேவைக்கும் மக்களுடைய சேவைக்கும் தேவைக்கும் மட்டும்தான் பயன்படுத்தணுன்றதுக்காக தான் இந்த பணத்தை காட்டுற மாதிரிய இதை வந்து ஓட்டுக்காகவோ இல்லை லஞ்சத்துக்காகவோ இது பயன்படுத்தக்கூடாதுன்றதுக்காக தான் அந்த மாலையே போட்டிருக்கோம். அதனால இது இந்த பண மாலை வந்து மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்ச்சியை கொண்டு போகுது. ஓகே அப்படின்றத, அதாவது லஞ்சமும் ஊழலுக்கும் நம்ம வந்து எதிராக நிற்கணும், ஓட்டு வந்து நம்ம இப்போ பணம் வாங்கக்கூடாது, ஜனநாயக முறையில் ஓட்டு போடணும், அது நல்ல ஒரு வேட்பாளரை நம்ம வந்து தேர்ந்தெடுக்கணும் அப்படின்ற நோக்கத்தை நம்ம வந்து வலியுறுத்தி இந்த பணமாலையை போட்டு நம்ம பிரச்சாரம் பண்ணுறோங்க ஐயா. இதில் ஓட்டுக்காக இந்த பணம் இல்லை.
சரிங்க, இந்த பிரச்சாரத்தில் நீங்க வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.